மனிதனின் உயிருக்கு உலை வைக்கும் போலி முட்டைகள். மனிதன் உயிருக்கு உலை வைக்கும் வகையில தற்போது போலி முட்டைகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகீர் செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். மனிதன் அதிகம் பயன்படுத்தும் சாதாரண பொருட்கள்ல தொடங்கி போலி தயாரிப்புகள் தற்போது உணவுப் பொருட்கள் வரைக்கும் வந்துருச்சு. அரிசியில தொடங்கி தற்போது முட்டையில கூட போலி தயாரிப்புகள்லாம் வந்துச்சுன்னா பாத்துக்கோங்க. அன்றைய காலம் தொட்டு ஊட்டச்சத்துக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்திக்காகவும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கோழி முட்டையை வந்துட்டு அதிக அளவுல விரும்பி சாப்பிடுவாங்க. தற்போது கோழி முட்டையிலும் போலிகள் உருவாகி வந்துட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா நாட்டின் பல்வேறு பகுதிகளில் சீன முட்டை அப்படின்ற பேர்ல வந்துட்டு மனிதருக்கு உயிராக இருக்கும் இந்த கோழி முட்டையை விற்பனை செஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். இது இப்போ தமிழ்நாட்டுல கூட பல கடைகள்ல விற்பனை செஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ மக்கள் எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லா வாங்கணும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். தற்போது புழக்கத்துக்கு விடப்பட்டுள்ள சீன போலி முட்டைகளின் வெள்ளை கருவுக்கு பதிலாக ஸ்டார்ச், ரெசின், சோடியம் ஆல்கினைட் ரசாயனங்கள்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. மஞ்சள் கருவுக்கு பதிலாக ஆர்கானிக் அமிலம், பொட்டாசியம், ஜெலட்டின், கால்சியம் குளோரைட் போன்ற அமிலம்லாம் வந்துட்டு பயன்படுத்திருக்காங்களாம். அது மட்டும் இல்ல, முட்டையோட நிறத்தையே பெறுவதற்காக செயற்கையாகவே வந்துட்டு நிறம்லாம் பூசிட்டு இருக்காங்க. மேலும் முட்டையின் ஓட்டு பகுதி இதற்காக வடிவமைக்கப்பட்ட அச்சுக்கள் மூலம் தயாரிக்கப்பட்டு அது மீது இயற்கையா தெரியணும் அப்படின்றதுக்காக கோழியின் கழிவுகள் எல்லாம் பூசி விற்பனை செஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். சாதாரண முட்டையை விட போலி முட்டை மிகவும் பளபளப்பா இருக்கும். போலி முட்டைகளை உடைத்து பல நாட்கள் வச்சிருந்தாலும் துர்நாற்றமே வீசாது. மேலும் முட்டையை உடைக்கும் போது மஞ்சள் கரு உடையாமல் சிந்தாமலும் சிதறாமலும் வெளியே வந்துட்டு இருக்கான். இதுதான் வந்துட்டு இந்த போலி முட்டைகளுக்கான ஒரு எடுத்துக்காட்டுகள். ஸோ மக்கள் வந்துட்டு கொஞ்சம் உஷாரா இருங்க. நிஜ கோழி முட்டையின் ஓட்டை விட எளிதாக உடையக்கூடியது இந்த போலி முட்டை ஓடு. நிஜ முட்டைக்கும் போலி முட்டைக்கும் சுவையில பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்னா நான் பொய் சொல்ல விரும்பலங்க. நிஜ முட்டையை விட போலி முட்டை பயங்கர சுவையா இருக்கும் அப்படின்னு தாங்க பேச்சு. ஆஃப் ஆயில் போடும்போது கூட போலி முட்டையினோட அழகு அப்படியே இருக்குமா? ஆமாங்க, அந்த மஞ்சள் கலர் உடஞ்சே போதில்ல, அப்படியே நடுவுல ரொம்ப அழகா இருக்குமா. ஸோ இதனாலேயே வந்துட்டு பல பேர் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதனால மிகப்பெரிய ப்ராப்ளம்லாம் வரும் அப்படின்னு சொல்லி பரவலா பேசிட்டு இருக்காங்க. போலி முட்டையை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல்ல மெது மெதுவா விஷம் பரவும். இது மூலமா வந்துட்டு ரொம்ப மோசமான விளைவுகளை ரொம்ப கூடிய சீக்கிரமாவே வந்துட்டு மனித உடம்பு வந்துட்டு வெளிப்படுத்துங்க. அண்டை நாடுகளிலிருந்து அனுப்பப்பட்டு வரும் இந்த போலி முட்டைகள் அங்கொன்றும் இங்கொன்றுமா புழக்கத்துல வந்து மக்களுக்கு தீங்கு விளைவித்து வந்துட்டு இருக்கு. குறிப்பா கடந்த சில மாதங்களாக கேரளாவில் இது போல நிறைய பேர் சாப்பிட்டு பல பேர் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்கன்றது ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். இப்போ அது தமிழகத்திலே வந்துட்டு பரவலாக விற்கப்பட்டு வந்து கொண்டிருக்கு. அதனால மக்கள் வந்துட்டு முட்டை வாங்கும் போதும் அதை பயன்படுத்தும் போதும் கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட சேனல் விஷயமா சொல்லிக்கிறோங்க. மேலும் இது போன்ற சமுதாய தொடர்பான செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் வந்தாலும் ஓகே, கருத்துக்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.